Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் இருபத்தி ஒன்று. மறுநாள் காலை சமையலறையில் வேகமாக வேலைகள் நடந்து கொண்டிருக்க ரிஷியின் மனம் முழுக்க அவியே நிறைந்து இருந்தான். கடந்த இரண்டு நாட்களாக அவளோடு பழகிய பழைய அவியை பார்க்கிறாள் ரிஷி. அதே கனிவும் காதலுமாக அவளிடம் அவன் நடந்து கொள்ளும் விதம் அத்தனை சந்தோஷத்தையும் நிம்மதியையும் ரிஷிக்கு கொடுத்து இருந்தது. எங்கே அவனை தொலைத்து விட்டோமோ, திரும்ப அப்படி ஒரு அவியை பார்க்கவே முடியாதோ என்ற கவலையில் தவித்து இருந்தவளுக்கு அந்த அவி எங்கும் செல்லவில்லை என்பதை இந்த இரண்டு நாட்களாக தன் ஒவ்வொரு செயலிலும் அவளுக்கு உணர்த்தி கொண்டிருந்தான் அவளின் காதலன் அவி. அதில் முகம் எங்கும் பூரிப்பும் சந்தோஷமுமாக வேலைகளை செய்து கொண்டிருந்தவளுக்கு ரித்தியின் வாழ்வும் இப்படி விரைவில் சரியாகி விட வேண்டும் என்ற ஆசையும் நிறையவே இருந்தது. நேற்று அவி அத்தனை அழுத்தத்தோடு பேசிய பிறகு மீண்டும் ரித்தியை பற்றி அவனிடம் பேச அவளால் முடியாது. அதற்காக ரிஷி எப்படியோ போகட்டும் என அவளால் நினைக்கவும் முடியாதே. கிட்டத்தட்ட அவளுக்கு இருதலை கொல்லி எறும்பின் நிலைதான். இப்படி எதை எதையோ ரிஷி யோசித்துக் கொண்டிருக்க அவள் அருகிலேயே கலக்கமும் யோசனையுமாக நின்று வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தாள் ரித்தி. நேற்று வீடு திரும்பியதில் இருந்து வழக்கம் போல் ஆரோன் சுத்தமாக அவளை கண்டு கொள்ளவே இல்லை. எப்போதும் போல் அவனுடைய அத்தனை செயல்களும் இப்படி ஒருத்தி தன் அறையில் இல்லை என்பது போலவே இருந்தது. ஃபங்க்ஷன் ஹாலில் அவன் நடந்து கொண்ட விதத்திற்கும் இங்கு அவன் நடந்து கொள்ளும் விதத்திற்கும் இருக்கும் மலையளவு வித்தியாசத்தை தான் ரித்தியின் மனம் எண்ணி பார்த்து கொண்டு இருந்தது. எப்படி அவங்களால இப்படி நொடிக்கு நொடி மாற முடியுது? நினைச்சா நிஜமாவே காதலிச்சு கல்யாணம் செஞ்சவங்கள போல அவ்வளவு நெருக்கமா நடிக்கிறாங்க.
நினைச்சா நீ யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்னால இப்படி ஸ்விட்ச் போட்டது மாதிரி சட்டுன்னு மாறவும் முடியல, என் மனசை மாத்திக்கவும் முடியலையே. அவங்களுக்கு என்ன சுத்தமா பிடிக்கலன்னு தெரிஞ்சும் கூட அப்படி நடிப்பாவது ஒரு பார்வை பார்த்துட மாட்டாங்களா அப்படின்னு தானே என் மனசும் ஏங்கி நிக்குது என தனக்குள்ளேயே போராடி கொண்டிருந்தாள் ரித்தி. ஆரோனின் மனதில் அபி இருக்கும்போது அவன் பார்வை கூட தன் பக்கம் திரும்ப வாய்ப்பில்லை என்பது அவளுக்கும் நன்றாகவே புரிந்திருந்தது. ஆனாலும் நேசம் கொண்ட அவன் மனம் எதிர்பார்த்து ஏமாறத்தான் செய்கிறது. பாவம். இதில் அவளுக்கு புரியாதது ஒன்றே ஒன்றுதான். தெரியாமல் செய்துவிட்ட தவறை சரி செய்ய எண்ணியே ரித்தி விலகி செல்ல முயன்றாலும் அதற்கும் ஆரோன் சம்மதிக்காமல் அவளை இறுக்கி பிடித்து கொண்டிருப்பதுதான் ஏன் என அவளுக்கு புரியவில்லை. ஒருவேளை அதற்கு காரணம் சக்கரவர்த்தி சொன்னது போல் எடுத்த பொறுப்பை பாதியில் விடக்கூடாது என நினைப்பதாலோ, இல்லை திருமண வாழ்வில் ஒரே ஒரு முறைதான் என அவியிடம் சொன்னானே அதனாலோ? ஆனால் ஏதோ ஒன்று அங்கு கண்ணுக்கு தெரியாமல் ரித்தியை ஆரோனோடு பிணைத்து வைத்திருந்தது. சகோதரிகள் இருவரும் இருவேறு நினைவில் மூழ்கி வேலைகளை செய்து கொண்டிருக்க சமையலறைக்குள் நுழைந்தார் பிரபா. அவரின் வரவை கண்டதும் சட்டென தங்கள் யோசனைகளை எல்லாம் விடுத்து தயாராக இருந்த உணவுகளை எடுத்து சென்று மேசையில் வைத்தனர் இருவரும். அதில் வேறு எதுவும் பேசாமல் பிரபா வெளியேறிவிட கங்கையரசன் சாப்பிட வந்து அமர்ந்தார். ஒரு நிமிஷம் இருங்க, பெரியவருக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு சக்கரவர்த்திக்கு தேவையான உணவை சின்ன கிண்ணங்களில் வைத்து எடுத்து சென்றார் பிரபா. அதற்குள் ஆரோனும் சாப்பிட வந்துவிட்டிருக்க, மார்னிங் டேட் என்றவாறே வந்து அமர்ந்தவனைக் கண்டு புன்னகையோடு தலையசைத்தவர், நேற்று ரொம்ப ஒர்க்கா ஆரு என்றார் கங்கையரசன். ஆமா டேட், இன்னைக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன் என்றவன், மாம் எங்க என்றான். அப்பாவுக்கு டிஃபன் கொடுக்க போயிருக்கா என்று கங்கையரசன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மார்னிங் டேட் என்றபடி அங்கு வந்தான் அவி. அப்படியே பேச்சு அலுவலகம் சம்பந்தமாக நீண்டு கொண்டிருக்க அதற்குள் அங்கு வந்துவிட்டிருந்த பிரபா மூவருக்கும் காலை உணவை எடுத்து வைத்தார். அதில் சாப்பிட்டு கொண்டே மூவரும் பேசி முடிக்கவும் சிறு தயக்கத்தோடு மகன்களின் முகத்தை பார்த்த கங்கையரசன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்ககிட்ட பேசணும், டைம் இருக்குமா என்றார். என்ன டேட் இது, எங்ககிட்ட டைம் எல்லாம் கேட்டுட்டு என்ன விஷயம்னு சொல்லுங்க என்றான் அவி. ஆனாலும் யோசனையும் தயக்கமுமாக மகன்களின் முகத்தை பார்த்தவர் ஏதோ சொல்ல துவங்கவும் அவரின் அலைபேசி ஒலி எழுப்பவும் சரியாக இருந்தது. அதில் ஒரு நிமிஷம் என்றவர் அலைபேசியை எடுத்து பார்க்க பிரபாவின் அண்ணன் சிவராமனின் மகள் ராகவியிடம் இருந்து அழைப்பு வந்து இருந்தது. அதில் உடனே அதை எடுத்து இருந்தவர் அந்த பக்கம் இருந்து சொல்லப்பட்ட செய்தியில் அதிர்ச்சியாகி, ஓ எப்போ, சரி ஓகே, இப்போவே நாங்க வர்றோம் என்று பதட்டமாக பேசிவிட்டு அழைப்பை துண்டித்தார் கங்கையரசன். அவரின் பதட்டத்தை கவனித்திருந்த ஆரோன், என்னாச்சு டேட் எனவும் ராகவி கால் செஞ்சு இருந்தா ஆரோ, பிரபா அண்ணன் சிவராமனுக்கு ஸ்ட்ரோக் வந்து என்று சொல்லும் போதே அப்போதே சமையலறையில் இருந்து வெளியில் வந்த பிரபா அதை கேட்டு தன் கையில் இருந்த பாத்திரத்தை அதிர்ச்சியில் அப்படியே கீழே விட்டிருந்தார். என்ன என்ன சொல்றீங்க? ஏன் அண்ணனுக்கா? எப்போ எப்படி என்று பதறினார் பிரபா. அதை கண்டு வேகமாக எழுந்து அவரை தாங்கி பிடித்து தன் இருக்கையில் அமர வைத்திருந்த ஆரோன் சமையலறை பக்கம் திரும்பி குரல் கொடுக்கும் முன் தண்ணீரோடு அங்கு வந்து நின்றிருந்தாள் ரித்தி. அதை அவளிடம் இருந்து வாங்கி வேகமாக பிரபாவுக்கு கொடுத்தவன், மாம் ரிலாக்ஸ், அங்கிளுக்கு ஒன்னும் இல்ல, ரிலாக்ஸ் ஆகுங்க என அவரின் பதட்டத்தை முதலில் தணிக்க முயன்றான் ஆரோன். இல்ல ஆரோ, அ அண்ணா என்று பிரபா மீண்டும் பதறவும், இவ்வளவு நேரம் ஐசியூல தான் இருந்திருக்காரு, இப்போ உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம் பிரபா, கவலைப்படாத என்றார் கங்கை அரசன். அதற்கு பின்பே பதட்டம் லேசாக தணிய, எப்படிங்க இது, திடீர்னு என்ன ஆச்சான் என்றார் அழுகையோடு பிரபா. ஏதோ பிஸ்னஸ்ல லாஸ் போல, அந்த நியூஸ் கேட்டதும் அப்படியே கொலாப்ஸ் ஆகிட்டாருன்னு ராகவே சொன்னான். சரி உடனே கிளம்பு, நாம அவரை போய் பார்க்கணும் என்று கங்கை அரசன் கூறவும், ஐயோ அப்பா அம்மா எப்படி இருக்காங்கன்னு தெரியலையே, இந்த வயசான காலத்துல அவங்க தனியா என்ன கஷ்டப்படுறாங்களோ, எப்படி இத தாங்க போறாங்களோ, வாங்க நாம உடனே கிளம்பலாம் என தஞ்சாவூரில் இருக்கும் தன் பிறந்த வீட்டிற்கு கிளம்ப தயாரானார் பிரபா. இன்னைக்கு மீட்டிங் பத்தி உங்களுக்கே தெரியும் டேட், முக்கியமான டீல், இல்லனா நாங்களும் உங்க கூட வந்திருப்போம். இப்போ எங்களால உடனே வர முடியாது, நாங்க நாளைக்கு என ஆரோன் துவங்கவும், ம் நீங்க பொறுமையா வாங்க, நான் தான் அங்கே இருக்கேனே என கங்கையரசன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இந்த சத்தம் கேட்டு வெளியில் வந்திருந்தார் அரசி. என்னாச்சு என அனைவரும் பதட்டமாக இருப்பதை பார்த்து கேட்டவாறே அங்கு வந்தவருக்கு கங்கையரசன் சுருக்கமாக அனைத்தையும் கூறி முடிக்கவும், அச்சச்சோ உடனே கிளம்புங்க, அங்க எல்லாரும் பதட்டமா இருப்பாங்க, முன்ன நின்னு பொறுப்பா எல்லாம் பார்க்க யாராவது கண்டிப்பா கூட இருக்கணும், நீ அங்கேயே இருக்கிறது போல கிளம்பி போ அரசா என்றார் கவலை குரலில் அரசி. பிரபாவதி அழுது கொண்டிருப்பதைக் கண்டு முகத்தை துடைத்துவிட்ட அரசி, கவலைப்படாத பிரபா, எதுவும் தப்பா நடக்காது, நம்பிக்கையோட கிளம்பு, கடவுள் மேல நம்பிக்கை வை, தைரியமா இரு, சீக்கிரம் சிவராமனுக்கு குணமாகிடும். இங்க இவரை இந்த நிலைமையில விட்டுட்டு என்னால உன் கூட வர முடியல, தப்பா எடுத்துக்காத என்று அரசி சொல்லும் போதே, என்ன அத்தை நீங்க, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? அதெல்லாம் ஒன்னும் இல்ல, நீங்க மாமாவை பாத்துக்கோங்க, உங்க ரெண்டு பேரையும் இந்த நிலையில இங்க தனியா விட்டுட்டு போறதுதான் என்று இழுத்தார் பிரபா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் பிரபா, நீ அங்க என்ன தேவைன்னு பார்த்து செய் என்ற அரசி கங்கை அரசனின் பக்கம் திரும்பி, ஏதோ பிசினஸ் லாஸ்ன்னு காதுல விழுந்தது, அவசரத்துக்கு பணம் ஏதாவது தேவைப்படும், கையில கொஞ்சம் எடுத்துட்டு போ, ராகவி சின்ன பொண்ணு, தனியா அங்கு எப்படி தவிக்கிறாளோ, தாயில்லா குழந்தை வேற என்று அக்கறையாக பேசியவரை கண்டு பிரபாவுக்கு கண்கள் கலங்கியது. அதற்குள் ஆரோன் பயணத்திற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் சட்டென செய்து முடித்திருந்தான். அடுத்த அரை மணி நேரத்தில் அவர்கள் இருவரும் கிளம்பி சென்று விட்டிருக்க அரசிக்கு தேவையான அத்தனை ஆலோசனைகளையும் கவனத்தையும் சொல்லிவிட்டு ஆரோனும் அவியும் அலுவலகம் கிளம்பி செல்ல இதையெல்லாம் சற்று தள்ளி நின்று ஒரு பார்வையாளராக மட்டுமே இவர்கள் இருவரால் பார்க்க முடிந்தது. இங்கு இத்தனை நடக்க சட்டென முன்னின்று எதையும் செய்யவோ அவர்களுக்கு ஆதரவு சொல்லவோ கூட முடியாத நிலையில் தவித்து கொண்டிருந்த இருவருக்கும் இந்த வீட்டில் அவர்கள் அந்நியமாக இருப்பது மீண்டும் ஒரு முறை புரிந்தது. இரண்டு நாட்கள் இயந்திரத்தனமாக எந்த மாற்றமும் இல்லாமல் அவரவர் வேலையை கவனித்துக் கொண்டு அப்படியே சென்றது. ஆரோன் மற்றும் அவி நேரங்கள் பெரும்பாலும் அலுவலகத்திலேயே செல்ல கங்கை அரசனிடம் சொல்லி இருந்தது போல் மறுநாள் ஊருக்கு அவர்களால் கிளம்ப முடியவில்லை. புதிய ஒப்பந்தம் சம்பந்தமாக சில வேலைகள் முடிக்க வேண்டி இருந்ததில் அவ்வப்போது அலைபேசியில் அழைத்து அங்கிருக்கும் நிலவரத்தை அறிந்து கொண்டிருந்தனர் இருவரும். அதே நேரம் பிரபா இல்லை என்ற குறை தெரியாமல் இருக்க இங்கு வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் கவனம் எடுத்து பார்த்து கொண்டிருந்தனர் ரிஷி மற்றும் ரித்தி. சக்கரவர்த்தியின் தனிப்பட்ட அத்தனை வேலைகளையும் அவரே செய்ய வேண்டி இருந்ததில் அரசி மிகவும் சோர்ந்து போனார். வேலை செய்பவர்களை வைத்துத்தான் இதையெல்லாம் அவர் கவனித்துக் கொண்டு இருந்தார். என்றாலும் வயதின் காரணமாக ஏற்பட்டிருந்த சோர்வும் கடந்த சில நாட்களாக மனதளவில் ஏற்பட்டிருந்த அழுத்தமும் அரசியை ரொம்பவே தளர செய்திருந்தது. இதையெல்லாம் கவனித்தாலும் உரிமையாய் நெருங்கி அவருக்கு தேவையான உதவிகளை செய்ய ரிஷி மற்றும் ரித்தியால் முடியவில்லை. இவர்கள் இருவரையும் பார்த்தாலே முகத்தை திருப்பிக் கொள்பவரிடம் சென்று என்ன பேச முடியும்? இதில் அரசியின் வேலைகளை குறைக்க எண்ணி சக்கரவர்த்திக்கு தேவையான உதவிகளை செய்ய முயன்ற இருவரையும் அரசி அதற்கு அனுமதிக்கவில்லை. இதை கண்ட சக்கரவர்த்தி, வீடு அரசி, அவங்க தான் செய்யட்டுமே, உன்னாலையும் முடியல, அடுத்து நீயும் படுத்துட்டா என்ன செய்யறது என்றார். எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நானே உங்களை பாத்துக்கிறேன், வேற யாரும் இதை செய்ய வேண்டாம் என்ற அரசியை சோர்வாக பார்த்தவரும் மேலும் இதை பற்றி விவாதிக்க விரும்பாமல் அமைதியாகிவிட்டார். இதில் வீம்புக்காக வேலையாட்கள் உதவி இல்லாமல் அனைத்தையும் தானே செய்ய முயன்ற அரசி மதியம் சக்கரவர்த்திக்கு சாப்பாடு கொண்டு செல்ல முயல திடீரென தலை சுற்றுவது போல் இருக்க அப்படியே மடங்கி சரிந்தார் அரசி. இதை கண்டு பதட்டத்தோடு சமையலறையில் இருந்து ரித்தியை அழைத்தபடியே ஓடி வந்த ரிஷி அரசியை தாங்கி பிடித்து கொண்டாள். அதற்குள் வழியில் அரசி துடிக்க துவங்கவும் வேலையாட்களின் உதவியோடு அவரை அறைக்கு அழைத்து சென்று இருந்தவர்கள் சக்கரவர்த்திக்கு தெரியாமல் அவரின் கேர்டேக்கரிடம் கேட்டு குடும்ப மருத்துவரின் அலைபேசி எண்ணை வாங்கி அவருக்கு அழைத்திருந்தாள் ரிஷி.
அவரும் உடனே வந்து பரிசோதித்துவிட்டு பிபி அதிகமாக இருப்பதை கூறி இப்போதைக்கு அதற்கான மாத்திரையை கொடுத்தவர், கீழே விழுந்ததில் முட்டி பலமா தரையில மோதி இருக்கு, மூட்டு லேசா விலகி இருக்கிறது போல தெரியுது, இந்த வயசுல இதெல்லாம் உங்களுக்கு தேவையா என உரிமையோடு அரசியை கடிந்து கொண்டவாறே மருத்துவம் பார்த்தவர், நான் சொல்ற வரைக்கும் நீங்க படுக்கையில இருந்து இறங்கவே கூடாது, இல்ல இனி நடக்கவே முடியாது, பாத்துக்கோங்க என அரசியிடம் லேசான மிரட்டலோடு கூறிவிட்டு திரும்பி ரிஷியை பார்த்தவர், கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், வயசும் ஆகுது இல்லையா, கொஞ்சம் குழந்தை மாதிரி அடம் இருக்கத்தான் செய்யும் என சொல்லி மருந்தை எழுதி கொடுத்துவிட்டு மூட்டு அசையாமல் இருக்க கட்டும் போட்டுவிட்டு சென்றார். முதலில் அரசிக்கு வலி தெரியாமல் இருக்க மருந்து கொடுக்க வேண்டும் என்பதால் அவசரமாக சாப்பிட ரித்தி கொண்டு வந்து கொடுக்கவும் அதை ஆத்திரத்தோடு தட்டி விட்டவர், என்ன ரொம்ப நல்லவங்க போல நடிக்க பாக்குறீங்களா? இந்த வேஷம் எல்லாம் என்கிட்ட வேண்டாம். என்னைக்கு நீங்க இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சீங்களோ அன்னையில இருந்து இந்த வீட்டுக்கு பிடிச்சது சனி. முதல்ல அவரை படுக்கையில தள்ளுனீங்க, இப்போ என்ன இப்படி ஆக்கிட்டீங்க, அடுத்து யார என்ன செய்ய காத்து இருக்கீங்க? உங்க முகத்துல எல்லாம் விழிக்கிறதே பாவம், சி வெளியே போங்க என்றார் அரசி. இதில் ரித்தி அரண்டு போய் அப்படியே நின்றுவிட, சரி நாங்க போயிடுறோம், நீங்க கத்தாதீங்க, இப்போ உங்க உடம்புக்கு அது நல்லதில்ல என்றாள் ரிஷி. இந்த உன் போலி அக்கறையெல்லாம் வேற யார்கிட்டையாவது போய் காட்டு, எனக்கு வேண்டாம் என்று முகத்தை திருப்பிக் கொண்டார் அரசி. சரி பாட்டி என்று துவங்கியவளை அரசி முறைக்கவும், கோபப்படாதீங்க, பிபி ஏறும், நாங்க எதுவும் சொல்லல, நீங்க சாப்பிட்டு மருந்து போட்டு ரெஸ்ட் எடுங்க என்றாள் மீண்டும் ரிஷி. நான் என்ன செய்யணும்னு எல்லாம் நீங்க சொல்லாதீங்க, என்ன பாத்துக்க இங்க பத்து பேர் இருக்காங்க, என் பேரனுங்க கிட்ட சொன்னா ஆயிரம் பேரை கூட்டிட்டு வந்து நிறுத்துவானுங்க, நீங்க யாரு என்ன பாத்துக்க, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க, என்ன பாத்துக்க எனக்கு தெரியும், வெளியே போங்க என காலையில் சக்கரவர்த்தி இவர்களுக்கு ஆதரவாக பேசியதற்கும் சேர்த்து வைத்து எரிச்சலோடு கத்தினார் அரசி. அதில் வேறு எதுவும் பேசாமல் இருவரும் வெளியே சென்றுவிட, செய்யறது எல்லாம் செஞ்சுட்டு நல்லவங்க வேஷம் போட்டுட்டு வந்துட்டாளுங்க, இவங்கள பத்தி எனக்கு தெரியாதா என தனக்குள்ளேயே புலம்பியவாறே அமர்ந்திருந்தார் அரசி. அறையில் இருந்து வெளியே வந்த ரித்தி முதலில் அரசிக்கு சாப்பிட மீண்டும் அனைத்தையும் எடுத்து வைத்து அங்கு வேலை செய்பவரிடம் கொடுத்து, முதல்ல பாட்டியை இதை சாப்பிட வைங்க, அப்புறம் இந்த மருந்தெல்லாம் போடணும், இப்போ ரொம்ப கோபமா இருக்காங்க, ஏதாவது பேசினா கூட தப்பா எடுத்துக்காதீங்க என சொல்லி உள்ளே அனுப்பி வைத்தாள் ரித்தி. ரிஷிக்கு இங்கு நடப்பதையெல்லாம் பார்த்து ஒரு பக்கம் பயமாகவும் இன்னொரு பக்கம் கவலையாகவும் இருந்தது. அரசி சொல்வது போல் இவர்கள் வந்த பிறகு அனைத்தும் தவறாகவே நடந்து கொண்டிருப்பது போல் அவளுள் ஒரு எண்ணம். அதை புலம்பலாக ரித்தியிடம் அவள் கூறவும், எது நடக்கணுமோ அதுதான் நடக்கும் ரிஷி, யார் வந்தாலும் போனாலும் எதுவும் மாறாது.
அவங்க தான் கோவத்துல என்ன சொல்றதுன்னு தெரியாம ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீயும் புரிஞ்சுக்காம அதையே பேசினா எப்படி? முதல்ல மாமாவுக்கு கால் செஞ்சு இது போல இங்க நடந்திருக்குன்னு சொல்லு. இல்லனா அவங்களும் வந்து நாம வேணும்னே சொல்லலன்னு தப்பா புரிஞ்சுக்க போறாங்க என்றாள் ரித்தி. அதுவும் சரியென தோன்றவும் உடனே அவிக்கு அழைத்தாள் ரிஷி. ஆனால் அவியும் ஆரோனும் அப்போது ஒரு மீட்டிங்கில் இருந்ததால் இருவரின் அலைபேசியும் சைலண்டில் இருந்தது. அவர்கள் இந்த அழைப்பை கவனிக்கவே இல்லை. இப்படியே நேரம் செல்ல சக்கரவர்த்திக்கு மதிய உணவு கொடுக்க வேண்டும் என்பது நினைவுக்கு வந்து ரிஷி சற்று பதட்டமாக இருப்பது புரிந்து, நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு என்று விட்டு வேகமாக உணவை எடுத்துக்கொண்டு அவரை பார்க்க சென்றாள் ரித்தி. அரசியை எதிர்பார்த்து காத்திருந்தவர் ரித்தி உணவோடு வரவும் நெற்றியை சுருக்கி அவளை பார்த்தார். என்ன தாத்தா லேட் ஆயிடுச்சுன்னு பாக்குறீங்களா என்று வேண்டுமென்றே அவரின் பார்வைக்கு அர்த்தம் புரியாதது போல கேட்டவாறு சக்கரவர்த்திக்கு அருகில் சென்ற ரித்தியை கவலையாக பார்த்தவர், அரசி எங்கேம்மா? அவளுக்கு என்னாச்சு? உடம்பு முடியலையா என்றார் சரியாக கணித்து சக்கரவர்த்தி. அதில் லேசாக தடுமாறினாலும் சட்டென முகத்தில் எதையும் காண்பித்து கொள்ளாமல் மறைத்தவள், ஆமா தாத்தா, கொஞ்சம் பிபி அதிகமாகி தலை சுத்துறது போல இருக்குன்னு சொன்னாங்க. அதான் டாக்டரை கூப்பிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு படுத்து இருக்காங்க பாட்டி. அதுக்காக தான் அவங்கள தொந்தரவு செய்ய வேண்டாமேன்னு நான் கொண்டு வந்தேன். ஏன் தாத்தா, நான் கொண்டு வந்தா சாப்பிட மாட்டீங்களா என்றால் நடந்ததை முழுமையாக சொல்லி சக்கரவர்த்தியை பதட்டப்படுத்த விரும்பாத வகையில் மேலோட்டமாக கூறினாள் ரித்தி. அட அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா என்றவர் பின் கவலை குரலில், அரசிக்கு நிஜமாவே பெருசா எதுவும் இல்லதானே, நல்லா இருக்கா இல்ல என கேட்கவும், அதெல்லாம் ஒன்னும் இல்ல தாத்தா, நல்லா இருக்காங்க. உடம்புக்கு முடியலன்னா லேசா இருக்கும் போதே பாத்துக்கணும் இல்லையா, அதனாலதான் டாக்டரை வர வச்சோம். இப்போ தூங்கி எழுந்தா அவங்களுக்கு சரியாகிடும், அதனாலதான் அவங்கள தொந்தரவு செய்ய வேண்டாம்னு நினைச்சேன் என்று ரித்தி கூறவும், அவ பிடிவாதமா இருக்காளேன்னு நீங்களும் தள்ளி நின்னு அவளை பார்க்காம விட்டுடாதீங்கம்மா. வீட்டுல இப்போ அவளையும் என்னையும் கவனிச்சுக்க உங்களை விட்டா வேற யாரும் இல்ல, நீங்க தான் பாத்துக்கணும் என்ற சக்கரவர்த்தியின் குரல் தழுதழுத்தது. அட என்ன தாத்தா நீங்க இதுக்கெல்லாம் போய் எங்க கிட்ட கேட்டுட்டு, உரிமையா இதை செய்யுங்கன்னு சொன்னா நாங்க செய்ய போறோம், நீங்க சொல்லலைன்னா கூட செய்வோம், அதையெல்லாம் யோசிக்காம சாப்பிடுங்க என்று சாதாரணமாக விளையாட்டு போல் பேசியபடியே அவருக்கு சாப்பிட கொடுத்தாள் ரித்தி. அதை உணர்ந்து கொண்டது போல மனம் கலங்க ரித்தியை பார்த்தவர் தன் இடது கையை தூக்கி அவள் தலையில் ஆசீர்வதிப்பது போல வைத்து, நல்ல பிள்ளைங்கடா நீங்க, நல்லா இருங்க, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும், கவலைப்படாதீங்க என்றார் சக்கரவர்த்தி. எங்களுக்கு இப்போ உங்களை பத்தி தான் தாத்தா கவலை, வேற எந்த கவலையும் எங்களுக்கு இல்லை. சீக்கிரம் நீங்க பழைய மாதிரி எழுந்து வாங்க. பாட்டி உங்களை பத்தி பெருமையா நிறைய சொல்லி கேட்டு இருக்கோம். அந்த மாதிரி ராஜா போல திரும்ப வந்து எல்லாரையும் அதிகாரம் செய்யணும். உங்களை நாங்க அப்படி பார்த்ததே இல்லை.
We are waiting என்றாள் புன்னகையோடு ரித்தி. அதை கேட்டு புன்னகைத்தவாறே தன் மீசையை முறுக்கி விட்டு கொண்டார் சக்கரவர்த்தி. ம், இது எப்படி இருக்கு? அதை விட்டுட்டு எப்போ பாரு சென்டிமெண்டா பேசி சோக கீதம் வாசிச்சுட்டு இருக்கீங்க என்று உரிமையாக கடிந்து கொண்டவள் அவரை அருகில் இருந்து சாப்பிட வைத்துவிட்டு, டென் மினிட்ஸுக்கு அப்புறம் வந்து மாத்திரை தரேன், அதுக்கு பிறகு நீங்க நல்லா தூங்குங்க, சாயந்தரம் பாட்டி வந்து உங்களை பாப்பாங்க, சரியா என்று விட்டு வெளியேறினாள் ரித்தி. அதே நேரம் இங்கோ வேலை செய்பவரால் அரசியை சமாளிக்கவே முடியவில்லை. கொஞ்ச நேரத்திற்கு முன்பே விழுந்திருந்ததில் உடல் முழுக்க வலி எடுக்க, வலது கையை தூக்கவே முடியாத அளவிற்கு வலியும் உடலை அசைக்கவே முடியாத அளவிற்கு சோர்வும் இருந்ததில் உண்டான கோபத்தை எல்லாம் வேலை செய்பவரிடம் காண்பித்துக் கொண்டிருந்தார் அரசி. அரசிக்கு தானாக எடுத்து சாப்பிடவும் முடியவில்லை. வேலை செய்பவரின் கையால் சாப்பிடவும் பிடிக்கவில்லை. இதில் பசியும் சோர்வும் இப்படி படுக்கையில் இருக்க வேண்டிய நிலையும் சேர்ந்து அனைவரின் மேலும் கோபத்தை கொட்டி கொண்டிருந்தார் அரசி. இதையெல்லாம் கேட்டு கவலையான ரிஷி செய்வது அறியாது விழிக்க, என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்ற எண்ணத்தோடு அந்த அறைக்குள் நுழைந்தாள் ரித்தி.